வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நண்டு ஒன்று மயங்கி கிடந்துச்சு. அது என்னென்னு எடுத்து பார்த்தோம்னா அதில் வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட குஞ்சுகளாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் அந்த எல்லா குஞ்சுகளுமே வந்து உயிரோடு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதோட பக்கத்தில் ஒரு ஊரணியில் வந்து தண்ணி கிடந்துச்சு. அந்த ஊரணியில் கொண்டு போய் விட்டோம். அந்த குஞ்சுகள்லாம் ஒன்று ஒன்றா வெளியில் வருது பாருங்கள். நல்லா குஞ்சு எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா எல்லாமே தண்ணிக்குள்ளே ஓடிடுச்சு. பார்த்தீங்கன்னா அந்த தெரி கரையில் வந்து கிடக்குறங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்மா நண்டுன்னு சொல்லுவாங்க அந்த நண்டு, நாட்டு நண்டு. இந்த நண்டுகள் எப்போவுமே என்னென்னா குஞ்சுகள் பொரிக்கும் பொழுது தாய் நண்டு வந்து இறந்துடும். மேக்ஸிமம் வந்து எப்படின்னா பொந்துக்குள்ளே இருக்கும், தண்ணியே இல்லாத வரைக்கும் வயிற்றுல குஞ்சுகளோடு இருக்கும். அது மழை இது பேஞ்சு தண்ணி வரும்போது அந்த மழையில் வந்து அந்த குஞ்சுகளை விட்டுட்டு அந்த தாய் நண்டு வந்து இறந்துடும். இதான் வந்து பொதுவாக எல்லா நண்டுகளுமே இந்த மாதிரி தான் இருக்கும், எல்லாருக்கும் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.